வணக்கம். காசா போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது சார்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை கூடி ஆலோசனை மேற்கொள்கின்றது. இது எல்லாத்தையும் விட ஐரோப்பிய இராணுவத்தை உருவாக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில். இவைகள் சார்ந்துதான் ஆராயப் போகின்றோம் இன்றைய rachiyam நிகழ்ச்சியில. காசா குடியிருப்பாளர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயர செய்யும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் பாலஸ்தீனத்தையும் அதன் மக்களையும் ஒழிப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு ஆபத்தான முயற்சியாகும் என ஹிஸ்புல்லா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஷேக் நைம் ஹாசிம் தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீனம் மற்றும் காசா குறித்த ட்ரம்பின் நிலைப்பாடுகள் மிகவும் ஆபத்தானவை. அவர்கள் அரசியல் மட்டத்தில் பாலஸ்தீன நாட்டை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்பின் நிலைப்பாடுகள் பாலஸ்தீனியர்களை ஒழிப்பதற்கான ஒரு அரசியல் செயல்முறையின் தொடக்கமாகும் என்று ஷேக் ஹாசிம் ஞாயிற்றுக்கிழமை லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தில் மரணித்தவர்களை நினைவுகூரும் விழாவில் உரையாற்றும் போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது போர் நோக்கங்களை காசா பகுதியில் அடைய தவறியதை அடுத்து காசா மக்களை மற்ற நாடுகளில் மீள்குடியேற்றம் செய்யும் திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்தும் இருக்கின்றார். ட்ரம்பின் திட்டம் அனைத்து இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதாக ஹிஸ்புல்லா தலைவர் எச்சரித்திருக்கின்றார். அரபு உலகமும் சர்வதேச சமூகமும் ட்ரம்பின் திட்டம் குறித்து மௌனம் காப்பது அந்த திட்டத்தை நிறைவேற்ற உதவும் என்று கூறியிருக்கின்றார். உலகின் வேறு எந்த இடத்திற்கும் பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்வதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் அத்தகைய திட்டத்தை நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் இருக்கின்றார். பாலஸ்தீன மக்கள் வேறு நாடுகளுக்கு இடம்பெயர்வதை தடுப்போம். பாலஸ்தீன மக்களின் இடப்பெயர்வை தடுக்கும் எந்தவொரு முயற்சிக்கும் ஹிஸ்புல்லா ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்று இஸ்ரேல் செய்யும் அனைத்தும் அமெரிக்காவால் இயக்கப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டார். அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளும் ட்ரம்பின் திட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இந்த நிலையில ஹமாஸ் அமைப்புடனான இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஆலோசனை நடத்தி இருக்கிறதோட இஸ்ரேலிய பிரதிநிதிகள் குழு ஒன்றும் எகிப்து தலைநகர் கெய்ரோவுக்கு நேற்று புறப்பட்டு சென்றிருக்கின்றது. காசா தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிராந்தியத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கும் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இஸ்ரேலில் இருந்து நேற்று சவுதி அரேபியாவை சென்றடைந்திருக்கின்றார். அங்கு அவர் காசாவை கைப்பற்றும் அமெரிக்காவின் சர்ச்சைக்குரிய திட்டம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ருபியோவின் முதலாவது மத்திய கிழக்கு விஜயமாக இடம்பெறும் இந்த பயணத்தில் அவர் முன்னதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்திருக்கின்றார். ஹமாஸ் அரசாங்க நிறுவனம் ஒன்றாகவோ அல்லது இராணுவ ரீதியாகவோ தொடர்ந்து இயங்க முடியாது, அது ஒழிக்கப்பட வேண்டும் என்று அவர் இஸ்ரேலில் வைத்து குறிப்பிட்டிருந்தார். அவரை சந்தித்த நெதன்யாகு இரு கூட்டணி நாடுகளுக்கும் இடையே பொதுவான மூலோபாயம் ஒன்றே இருப்பதாகவும் காசாவில் சிறை வைக்கப்பட்டிருக்கும் அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்படாவிட்டால் நரக வாயில்கள் திறக்கப்படும் என்றும் எச்சரித்திருக்கின்றார்கள். காசாவில் கடந்த ஜனவரி 19ஆம் தேதி தொடக்கம் போர் நிறுத்தம் ஒன்று அமுலில் இருந்து வரும் சூழலில் இஸ்ரேல் அதனை தொடர்ந்து மீறி வர்றதோட போர் நிறுத்த காலத்திலும் இஸ்ரேலின் தாக்குதல்களில் பாலஸ்தீனர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில காசாவில் உள்ள 2 மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனியர்களை வெளியேற்றி அந்த பகுதியை அமெரிக்கா கைப்பற்றப் போவதாக ட்ரம்ப் விடுத்திருக்கும் அறிவிப்பும் போர் நிறுத்தத்தை மேலும் பலவீனப்படுத்துவதாக இருக்கின்றது. காசாவின் எதிர்காலம் தொடர்பான ட்ரம்பின் தைரியமான பார்வை குறித்து நாம் பேசியதோடு அந்த பார்வையை உண்மையாக்குவதற்கு நாம் பணியாற்றுவோம் என்று நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். நெதன்யாகுவின் அமெரிக்க விஜயத்தின் போதே ட்ரம்ப் இந்த திட்டத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனினும் இது தொடர்பில் போதுமான விவரங்கள் வெளியாகவில்லை. எனினும் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை ஜோர்தான் மற்றும் எகிப்துக்கு அனுப்புவது குறித்து ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த திட்டத்தை குறித்த இரு நாடுகளும் நிராகரித்திருக்கின்றன. மத்திய கிழக்கில் அமைதிக்கு பலஸ்தீன நாடு ஒன்றே ஒரே தீர்வாக உள்ளது என்று எகிப்து ஜனாதிபதி அப்தல் பத்தா அல் சிசி கடந்த ஞாயிறன்று வலியுறுத்தி இருந்தார். சவுதி அரேபியாவும் ட்ரம்பின் திட்டத்தை நிராகரித்திருக்கின்றது. சவுதி அரேபிய விஜயத்திற்கு பின்னர் ருபியோ ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு பயணமாக இருக்கின்றார். இதன்போது இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு இடையிலான ராஜதந்திர உறவை ஏற்படுத்தும் முயற்சியிலும் ருபியோ ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் ட்ரம்பின் காசா திட்டம் இந்த முயற்சியை சிக்கலாக்கியிருப்பதாக அவதானிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே 42 நாள் போர் நிறுத்த அமலில் இருக்கும் நிலையில் அது முறிவடையும் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேயே கடந்த சனிக்கிழமை 3 இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எந்த தருணத்திலும் மோதல் ஆரம்பிக்கக்கூடும், அமைதி தொடரும் என்று நாம் எதிர்பார்ப்பதோடு போரை மீண்டும் ஆரம்பிப்பதை தடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது எகிப்து அழுத்தங்களை கொடுக்கும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம் என்று தெற்கு காசாவின் கான் யூனிஸைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியரான 61 வயது நாசர் அல் அஷ்டல் AFP செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்திருக்கின்றார். கடந்த 15 மாதங்களுக்கு மேல் நீடித்த போரை தொடர்ந்து அமலுக்கு வந்த போர் நிறுத்தத்தின் பின் இதுவரை 19 இஸ்ரேலிய பணைய கைதிகளும் 1000த்திற்கும் அதிகமான பலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் கட்டார் தலைநகர் டோஹாவில் இந்த வாரம் ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்ப்பதாக ஹமாஸ் அதிகாரியொருவர் மற்றும் அதனுடன் தொடர்புபட்ட வட்டாரங்கள் மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடர்பில் ஆலோசிப்பதற்கு நெதன்யாகு நேற்று தனது பாதுகாப்பு அமைச்சரவையை கூட்டினார். முதலாம் கட்ட போர் நிறுத்தத்தை தொடர்ந்து முன்னெடுப்பது குறித்து பேசுவதற்கு இஸ்ரேலிய பிரதிநிதிகள் நேற்று கொய்ரோ புறப்பட்டு சென்றிருக்கின்றார்கள். இதேவேளை ஐரோப்பிய ராணுவத்தை உருவாக்க முன்வருமாறு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அழைப்பும் விடுத்திருக்கின்றார். ஜெர்மனியின் மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் இந்த அழைப்பை விடுத்திருக்கின்றார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களது பங்கு பெற்றுதலின்றி எங்களது முதுகுக்கு பின்னால் செய்யப்படும் ஒப்பந்தங்களை உக்ரைன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றிருக்கின்றார். கடந்த சில நாட்களாக ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் இல்லாமல் அல்லது ஐரோப்பாவின் ஈடுபாடு இல்லாமல் எந்த அமைதி பேச்சுவார்த்தையும் நடக்க முடியாது என்று உறுதியாக கூறிவரும் நிலையில ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் உரை இவ்வாறு அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில உக்ரைனின் நிலைமை குறித்து பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் இன்று ஐரோப்பிய தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார் என்று பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் ஜின் நோயல் பரோட் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இக்கூட்டத்தில் France, England, Germany, Poland, Italy, Spain மற்றும் டென்மார்க் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள் என்று சர்வதேச